Kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் 14.30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய காவல் நிலையத்தின் கட்டுமான பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நாளை நடைபெற உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சாலமன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
கிளாம்பாக்கம் கலைஞர் பேருந்து முனையத்தில் தற்பொழுது இந்த 14.30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய காவல் நிலையமானது நாளை அடிக்கல் நாட்டப்பட உள்ளது. குறிப்பாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது தற்காலிக பேருந்து நிலையமாக செயல்பட்டு நிலையில் கடந்த மாதம் 30ஆம் தேதி முதலமைச்சர் மூலமாக இந்த பேருந்து நிலையமானது திறக்கப்பட்டு தற்பொழுது முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. தற்காலிக காவல் நிலையமானது தற்பொழுது இயங்கி வரும் நிலையில இந்த பகுதியில குறிப்பாக அதிக அளவிலான பேருந்து வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள சூழலில் இந்த பகுதியில வந்து 14.30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய காவல் நிலையமானது நாளை அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய காவல் நிலைய அடிக்கல் நாட்டு விழாவில் அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள பேருந்து நிலையமானது தற்பொழுது முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்திருக்கிற நிலையில இந்த பகுதியில தற்காலிக காவல் நிலையமானது இயங்கப்பட்டு வரும் நிலையில இந்த தற்காலிக காவல் நிலையத்தில் வந்து காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் இதர காவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை பொறுத்தவரையில் அதிக அளவிலான காவலர்கள் தற்பொழுது பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக பல்வேறு தாம்பரம் சரகத்து உட்பட்ட காவல் நிலையங்களிலிருந்து தினந்தோறும் அந்த காவல் பணியில் அதிக அளவிலான போலீசார் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்துள்ள இந்த பேருந்து நிலையத்தில் நாளை இந்த காவல் நிலையமானது அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பெரும்பாலான பொதுமக்கள் அதிக அளவில் வரக்கூடிய சூழல்ல அதே போன்று பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடப்பதை தடுக்கும் வண்ணமாக அதே போன்று காவலர்கள் தங்குவதற்கான வசதிகளோடு இந்த காவல் நிலையமானது அமைக்கப்பட உள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு செய்தியாளர் சாலமன்.